Hello friends, welcome to Jeni's World Plus. நம்ம முந்தைய எபிசோட்ல நம்ம பார்த்தோம் கடலின் ஆழம் எவ்வளோ பெரியதாக இருக்குது, மேரியானா ட்ரென்ச் எவ்வளோ ஆழமாக இருக்குன்னு. ஆனால் இப்போ உங்களுக்கு ஒரு கேள்வி வரும், அந்த அளவுக்கு ஆழமாக ஒளியே இல்லாத இடத்துல உயிர்கள் எப்படி வாழ முடியும் அப்படின்னு. அப்படின்னா அதுதான் இன்னைக்கான எபிசோட். வாங்க பார்க்கலாம். நம்ம வாழக்கூடிய இந்த இடங்கள்ல சின்ன சின்ன குளங்கள்ல கூட மீன்கள் எளிதாக வாழ்ந்துருது. ஆனா கடலின் ஆழம் அங்க என்ன இருக்கு? சூரிய ஒளியே போய் சேர முடியாது. வெப்பநிலை ரொம்ப குளிரா இருக்கு. அழுத்தம் ஆயிரக்கணக்கான லாரிகளை நம்ம மேல வச்ச மாதிரி இருக்கு. இப்போ அந்த இடத்துல நம்ம போயிருப்போம்னா சில வினாடிகளுக்குள்ளேயே நம்ம உடம்பே தாங்காது. ஆனா அப்படிப்பட்ட சூழ்நிலையிலையும் உயிர்கள் வாழுது. அதுதான் பெரிய ஆச்சரியம். அந்த ஆழத்துல ஒளி இல்லை அப்படின்னா போட்டோ சயின்டிஸ்ட் முடியாது. போட்டோ சயின்டிஸ்ட்னா என்ன அப்படின்னா தமிழ்ல அதை ஒளி சேர்க்கை அப்படின்னு சொல்றாங்க. இதை நம்ம சுலபமா சொல்லணும் அப்படின்னா சூரிய ஒளி, தண்ணீர், காற்றில் உள்ள கார்பன் டை ஆக்சைடு மூலமா செடிகள் தங்கள் உணவையும் ஆக்சிஜனையும் உண்டாக்கி கொள்ளும் செயல் தான் ஒளிச்சேர்க்கைன்னு நம்ம சொல்றோம். அப்போ உயிர்கள் எப்படி வாழுது? அங்க இருக்கக்கூடிய சில பாக்டீரியாக்கள் கடலடியில இருந்து வரக்கூடிய ரசாயனங்களை, அதாவது கெமிக்கல்ஸை சாப்பிட்டு எனர்ஜியை உருவாக்குது. அந்த எனர்ஜியை பேஸா பண்ணி மற்ற உயிர்களும் வாழுது. அதாவது மேலே நம்ம சூரிய ஒளியை யூஸ் பண்ற மாதிரி கீழே உயிர்கள் ரசாயன ஒளியை யூஸ் பண்றாங்க. மேலும் சில மீன்கள் தான் ஒளி உண்டாக்கிக்கிட்டே வாழ்றாங்க. அதுக்கு பெயர் பைலோமைன்சென்ஸ். இந்த பைலோமைன்சென்ஸ் என்பதற்கு தமிழ்ல என்ன சொல்றாங்கன்னா உயிர் மின் சுடர், இல்லை அப்படின்னா உயிரின் ஒளி அப்படின்னு சொல்றாங்க. இதை சுலபமா சொல்லணும் அப்படின்னா சில உயிர்கள், அதாவது மீன்கள், ஜல்லி மீன், பாக்டீரியா மாதிரி தானாகவே ஒளியை உண்டாக்கி பிரகாசிப்பது தான் பைலோமைன்சென்ஸ்ன்னு சொல்றாங்க. இதுக்கு ஒரு எக்ஸாம்பிள்னு பார்த்தீங்க அப்படின்னா கடலுக்குள்ள ஆங்குலர் ஃபிஷ்னு ஒரு மீன் இருக்கு. அது வாய்க்கு முன்னாடி ஒரு விளக்கு மாதிரி ஒளியை எரிய வச்சுக்கிட்டு அந்த ஒளியில மற்ற மீன்களை கவர்ந்து சாப்பிடுது. அதே போல சில ஜெல்லி மீன்கள், சில சின்ன பாக்டீரியாக்களும் தானே க்ளோ ஆயிக்கக்கூடிய ஒரு சக்தி இருக்கு அதுகள்கிட்ட. ஸோ அந்த ஒளியால தான் அங்கே லைஃபுக்கு ஒரு சிறிய சந்தோஷமே கிடைக்குது அவங்களுக்கு. அந்த உயிர்கள் எல்லாம் சாதாரணமாக இல்லை, அவங்களோட உடம்பு ரொம்ப சாஃப்டாக இருக்கும். அதனால அந்த ப்ரெஷரை ஈஸியாக தாங்கிடுவாங்க. கண்கள் பெருசாக இருக்கும். ஒளி ட்ரேஸ் பண்ணிக்கிறதுக்கு அவங்களுக்கு ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும். சில இதுக்கு கண்களே இல்லாமல் இருக்கும், ஆனால் ஒளியை ஃபீல் பண்ணக்கூடிய சக்தி இருக்கும். நம்ம கற்பனைக்கும் அப்பாற்பட்ட உயிர்கள் அங்கே ஒவ்வொரு நாளும் புதுசாக கண்டுபிடிக்கப்பட்டுக்கிட்டே தான் இருக்கு. அதனால தான் ஃப்ரெண்ட்ஸ், ஒளியே இல்லாத அந்த கடலின் அடியிலையும் வாழ்க்கை இருக்கு. அந்த உயிர்கள் நமக்கு ஒரு பெரிய பாடம் சொல்லி கொடுக்குது.
சூழ்நிலை எவ்வளவு கஷ்டமா இருந்தாலும் அதுக்கு ஏத்த மாதிரி மாறிக்கிட்டு நம்ம வாழணும், வாழவும் முடியும்னு சொல்லி தருது. ஆனா கடலின் மர்மங்கள் உயிர்களோட மட்டும் முடிஞ்சதல்ல. அங்க இன்னும் டைட்டானிக் மாதிரி கப்பல்களின் கதைகள், பெர்முடா ட்ரைஆங்கிள் மாதிரி மர்மங்களும் இருக்கு. அதை பத்தி தான் நம்ம அடுத்த எபிசோட்ல பார்க்க போறோம். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக இருந்திருக்கும் நான் நம்புறேன். ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலை மறக்காம லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்க. Thank you for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் சந்திப்போம். பாய்.